அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கும்ப லக்னமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே இன்றைய தினத்திலே ஒரு பதிவை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னத்திலே ஒவ்வொருவர் பிறக்கிறார்கள். மொத்தம் 12 லக்னங்கள். 12 லக்னத்திலே ஏதேனும் ஒரு லக்னத்தில் தான் ஒவ்வொருவரும் பிறப்பார்கள். அப்படி பிறக்கிற போது எந்தெந்த லக்னத்திலே பிறப்பவர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்திலே மரணம் வரும், எந்தெந்த திசாபுக்தியிலே மரணம் வரும் என்பதை பற்றிய குறிப்புகளை நான் போட்டு கொண்டிருக்கிறேன். இன்றைய தினத்திலே கும்ப லக்னமும் மரண யோகமும் என்ற தலைப்பிலே நாம் இப்பொழுது நம்முடைய பதிவினை பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தின்படி 11 ராசி கும்பராசி. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஆக மேஷத்திலிருந்து கணக்கெடுத்தால் கும்பம் 11வது ராசி. ஆக காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசி கும்பராசி, 11வது லக்னம் கும்ப லக்னம். அதாவது கும்ப லக்னத்துக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சனி பகவான். அவர் யார் யார் எந்தெந்த லக்னத்தில் பிறக்கிறார்களோ அந்தந்த லக்னத்துக்கு ஏற்றபடி அவர் நன்மையும் தீமையும் வழங்குவார். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு நட்பு கிரகமாக இருந்தால் நல்லவை நடக்கும், பகை கிரகமாக இருந்தால் நல்லவை அதிகமாக நடக்காது. ஆகவே பிறந்த லக்னத்திற்கு ராசிக்கு ஏற்றபடி நன்மையும் தீமையும் மாறி மாறி வழங்குவார் சனி பகவான். சில லக்னங்களுக்கு சுபராகவும் சில லக்னங்களுக்கு அசுபராகவும் அவர் மாறுவார். கும்பலக்னம் கும்பராசி. சூரியனுக்கு கும்பராசி பகைவேடு, சந்திரனுக்கு சமவேடு, செவ்வாய்க்கு பகைவேடு, புதனுக்கு நட்பு வீடு, குருவுக்கு சமவீடு, சுக்கிரனுக்கு நட்பு வீடு, சனிக்கு ஆட்சி வீடு மற்றும் மூலத்திரிகோண வீடு, ராகுவுக்கு பகை வீடு, கேதுவுக்கு பகை வீடு. இப்பொழுது கும்பராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கும்ப லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். கும்பராசி ஒற்றை ராசி. ஒற்றை ராசி இரட்டை ராசி வரிசையிலே ஒற்றை ராசி. ஆண் ராசி பெண் ராசி வரிசையிலே ஆண் ராசி. சரராசி ஸ்திரராசி உபயராசி வரிசையிலே ஸ்திரராசி. ஃப்ளா என்று சொல்லுவார்கள். ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர். நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, ஜலராசியிலே இது காற்று ராசி. அடுத்து 301 டிகிரியிலிருந்து 330 வரை இந்த கும்ப ராசி கும்ப லக்னம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புரட்டாதி 1 2 3 பாதங்கள், ஆக 9 பாதங்கள் இந்த கும்பராசியிலே அடங்கும். சனி பகவானுக்குரிய எண் நியூமராலய பிரகாரம் 8. சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 2, குருவுக்கு 3, ராகுவுக்கு 4, புதனுக்கு 5, சுக்கிரனுக்கு 6, கேதுவுக்கு 7, சனிக்கு 8, செவ்வாய்க்கு 9 என்று சொல்லுவார்கள். அந்த விதத்திலே நியூமராலய பிரகாரம் சனி பகவானுடைய எண் 8. சனி பகவான் என்ன கிரகம் என்று பார்த்தால் ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம். இதில் வந்து அவர் ஆண் அலி கிரகம். சனியினுடைய நிறம் எது என்று சொன்னால் கருப்பு. சனிக்கு உரிய நவரத்தன கல் எது என்று சொன்னால் நீலக்கல். நீலக்கல் வைத்து தங்க மோதிரம் அணியலாம். சனி திசை சனி நடப்பவர்கள், ஏழரை சனி நடப்பவர்கள், இவங்கெல்லாம் அந்த சனியுடைய பாதிப்பிலிருந்து குறைவதற்காக. சனிக்கு உரிய தேவதை யமன். சனிக்கு உரிய குணம் வந்து தாமச குணம். சத்தோகுணம், ரஜோகுணம், தாமச குணம்னுவாங்க. ஆக தாமச குணத்திலே இருப்பவர், அதாவது பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள் அந்த கும்பராசி மகர ராசியில் பிறந்தவர்களெல்லாம். சனியினுடைய திக்கு மேற்கு திக்கு. சனியினுடைய காரகத்துவம் அவர் ஊழியம் செய்வது. சனியினுடைய தோஷம் வாதம். சனியினுடைய உலோகம் இரும்பு, ஈயம். சனிக்கு மகரம் கும்பம் ஆட்சி வீடு, துலாம் உச்ச வீடு, கும்பம் மூலத்திரிகோண வீடு, மேஷம் நீச்ச வீடு. சனிக்கு ரிஷபம் மிதுனம் கன்னி நட்பு வீடு, கடகம் சிம்மம் விருச்சிகம் பகை வீடு, மேஷம் நீச்ச வீடு. சனி இரவிலே பலம் பெறுவார். சனி 7ஆம் வீட்டில் திக்பலம் பெறுவார். அமரபட்சம் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணபட்சம், அதாவது தேய்பிறையிலே சனி பலம் பெறுவார். சனிக்கிழமை நாட்களிலே சனி பகவான் பலம் பெறுவார். நைசர்க்க பலம்னு ஒன்று இருக்குது. அதாவது எப்படின்னா 100, 90, 80, 70, 20, 10ன்னு சொல்கிறோமே, அதே போல் பலம் குறைந்து கொண்டே வரக்கூடியது எப்படின்னாக்கா, இவர் வந்து சூரியன் அதிகமான பலம் படைத்தவர். அதுக்கடுத்து சந்திரன், அதுக்கடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து குரு, அதுக்கடுத்து சனி, அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்து புதன். இப்படியாக நேசிக்க பலத்திலே 5வது இடத்திலே இருப்பவர் சனி பகவான். அதடுத்து 11ஆம் வீட்டிலே சனி பகவான் நற்பலன் தருவார். பொதுவாக 11ஆம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நற்பலன் தரும். ஏகாதசந்தனில் எக்கோளும் நிறைய என்ற வேணார் வில்லுபுத்தூராழ்வார். ஆக ஏகாதசம்னா 11. அந்த ஏகாதசி திதினா 11ஆவது திதி. ஆக அந்த ஏகாதசம்னா 11ஆம் வீடு. அந்த 11ஆம் வீட்டிலே எந்த கிரகம் இருந்தாலும், நல்ல கிரகமோ கெட்ட கிரகமோ, எந்த கிரகம் இருந்தாலும் 11ஆம் வீட்டில் இருந்தால் எந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை செய்யும். அந்த விதத்தில் இவரும் நன்மை செய்வார். அடுத்து வக்கரத்திலையும் போவார். அதாவது முன்னோக்கியும் போவார், பின்னோக்கியும் போவார், வக்கரமும் போவார். சில கிரகங்கள் ஒன்றாக போகிற போது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு இடித்து விடக்கூடாது என்பதற்காக, அந்த கிரகத்திற்கு வழிவிட வேண்டும் என்பதற்காக இந்த கிரகம் சில நேரத்தில் பின்னோக்கி வரும். அதுக்கு வந்து ரிவர்ஸ்ன்னு பேர். ஆனால் தான் சனி வக்கரத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் வக்கரத்தில் இருக்கிறாரு சொல்லுவாங்க. அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்கரம் கிடையாது, ராகுவுக்கும் கேதுவுக்கும் வக்கரம் கிடையாது. மீதி 5 கிரகங்களாக விளங்கக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்களுக்கும் வக்கரம் உண்டு. பின்னோக்கியும் போவார்கள், முன்னோக்கியும் போவார்கள். அடுத்து வக்கரம் அடிக்கிற போது கூட அவர் நற்பலனையை தருவார். நீச்சமாகிவிட்டாலும் அவர் நற்பலனையை தருவார். சனி பகவான் இறந்தவர் இரவிலே பிறந்தவர்களுக்கு பிதுர்காரகன் சொல்லுவாங்க. சூரியன் பிதுர்காரகன், சந்திரன் மாதுர்காரகன் சொல்லுவாங்க. தாயை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் சந்திரன், தந்தையை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் சூரியன் சொல்லுவாங்க. ஆனால் இரவிலே பிறந்தவர்களுக்கு தந்தையை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் யார் என்று சொன்னால் சனி பகவான் தான். சனியினுடைய காரகத்துவம் ஆயுள், மரணம், வியாதி, வறுமை, துன்பம், அடிமைத்தனம், ஒழுக்கமின்மை, தீய செயல், பழிவாங்கும் சுபாயம், கால்முடம், இதையெல்லாம் தரக்கூடிய வல்லமை படைத்தவர் யார் என்று சொன்னால் சனி பகவான் தான். சூரியனுக்கு சனியால், சனிக்கு சூரியனால் வேதை இல்லை. சூரியனுடைய மகன்தான் சனி. ஆனாலும் ஒருவருக்கொருவர் பழிவாங்கி கொள்ள மாட்டார்கள், ஒருவருக்கொருவர் கெடுதல் செய்து கொள்ள மாட்டார்கள். சனி பகவான் பார்ப்பார், 3, 7, 10 பார்ப்பார். எப்படி வந்து செவ்வாய் 4, 7, 8 பார்க்குறாரோ, குரு பகவான் 5, 7, 9 பார்க்குறாரோ, அதே போல் சனி பகவான் 3, 7, 10 பார்வையில் 3ஆம் எட்டை பார்ப்பார், 7ஆம் எட்டை பார்ப்பார், 10ஆம் எட்டை பார்ப்பார், 100% பார்ப்பார். அவர் பார்வை நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கணுமா நல்லா இருக்குமான்றது லக்னத்தை பொறுத்தது. மகர லக்னம், கும்ப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், இந்த 6 லக்னங்களை பிறந்தவர்களுக்கு அவர் நன்மை செய்வார். இருக்கும் இடத்தாலும் நன்மை செய்வார், பார்க்கும் பார்வையாலும் நன்மை செய்வார். ஆனால் தான் அந்த பார்வையிலேயே எல்லாம் இருக்குது. நல்லவன் பார்த்தால் நற்பலன் நடக்கும், கெட்டவன் பார்த்தால் தீய பலன் நடக்கும். அது போல் அந்த விதத்திலே பார்த்தால் 3, 7, 10 பார்வையாலே பார்த்து அவர் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். முன்னோக்கியும் செல்வார், பின்னோக்கியும் செல்வார். சனியினுடைய சஞ்சார காலம் ஒரு ராசியிலே 2.5 வருஷம். 12 ராசியிலையும் 12 24 12.5 6 30 வருஷம். அதனால தான் ஒரு ரவுண்ட் வந்தார்னா ஒரு 30 வருஷம். பிறந்த ஜாதகத்திலே ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தை மட்டும் பார்த்து டேட்டா பார்த்து தெரியலன்னா கூட அந்த சனி பகவான் இருக்கும் இடத்தை பார்த்தோம்னாவே இவர் கரெக்டாக இத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொல்லிடலாம். அதே போல் சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்து அவர் எந்த மாதத்தில் பிறந்தார்னு சொல்லிடலாம். Date of birth and time சொல்லாதையே. அது மட்டுமல்ல, அவர் வளர்பிறையிலே பிறந்தாரா தேய்பிறையிலே பிறந்தாரா என்பதே டேட் ஆஃப் பர்த் போட்டு ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை. ஜாதக கட்டத்தை பார்த்தாவே, டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் ஜாதக கட்டத்தை பார்த்தாவே சூரியனுக்கு 7க்குள்ளே சந்திரன் இருந்தால் வளர்பிறை, சூரியனுக்கு 7ஐ தாண்டி சந்திரன் இருந்தால் தேய்பிறை என்பது கணக்கு. இதெல்லாம் ஜோதிடத்தில் சில சில கணக்குகள். அடுத்து அவர் ஒரு ராசியில் 2 வருஷம் இருப்பார். அடுத்து சனி பகவான் 3, 6 வீடுகளிலே ஸ்தான பலம் பெறுவார். 3ஆம் வீட்டில் 6ஆம் வீட்டில் பிறந்த ஜாதகத்திலே 3லே 6லே லக்னத்துக்கு 3ல் 6ல் இருந்தால் அவர் நிறைய நன்மைகள் செய்வார். 7ஆம் வீட்டிலே திக்பலம் பெறுவார்.
கோச்சாரப்படி ஏழரை சனி நடக்கிற போதோ அல்லது சனி திசை சனி புக்தி நடக்கிற போதோ ஜாதகருக்கு சோதனைகள் அதிகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் கும்பராசியிலே மகர ராசியிலே கும்ப லக்னத்திலே மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த பாதிப்பு அதிகமாக இருக்காது. ஏன்னா தந்தையைப் போல் தாயைப் போல் இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் சனி பகவான் கும்பத்திலையும் மகரத்திலையும் பிறக்கிறவங்களுக்கு. ஆனால் அதிகமான பாதிப்பு இருக்காது. எவ்வளவு வெயில் இருந்தாலும் ஒரு மரத்துணை நிழலில் போகிற போது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்காது அல்லவா, அதை போல் இருக்கும். அதனால் சனி பகவான் நன்மையும் செய்வார், கெடுதலும் செய்வார். அவர் பிறந்த லக்னத்துக்கு ஏற்றபடி செய்வார். அடுத்து கும்பராசிக்கு உரிய உறுப்பு எது என்று சொன்னால் கணுக்கால். கணுக்காலில் சிதைவு வந்தால், கணுக்காலில் நோய் வந்தால் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இயற்கையிலேயே சனி வந்து அசுபரா சுபரான்னா அசுபர். சனியினுடைய உருவம் என்னென்னா குள்ளம். சனியினுடைய நிறம் என்னென்னா கருப்பு. சனியினுடைய உறுப்புகள் தொடை, பாதம். இந்த இடங்களெல்லாம் கட்டிங்க, கால் வலிங்கள்லாம் வந்ததுனாக்கா சனி பகவானுடைய பிரச்சனை இருக்கிறது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமைக்கு சனி பகவானுக்குரிய பஞ்சபூதத்தில் ஆகாயமாக விளங்குவார். சனி பகவானுக்குரிய கஷேத்திரம் திருநள்ளாறு. சனி பகவானுக்குரிய காரகத்துவம் ஆயுள் காரகன், பிதிர்காரகன், இரவில் பிறந்தவருக்கு அடுத்து மரணம் தருவார், ஜீவனத்தையும் தருவார், மனச்சலனம் கொடுவார், சித்தப்பிரமையை கொடுப்பார், தீயனை செய்ய தூண்டுவார், அரசாங்க தண்டனை கொடுப்பார், சிறைவாசம் கொடுப்பார், பழி தீர்ப்பார், அங்கஹீனத்தை கொடுப்பார், கால்முடத்தை கொடுப்பார். ஆக இதெல்லாம் சனி பகவானுடைய செயல்கள். அவர் நன்மையாகவும் தீமையாகவும் இருந்தால் ஆட்சியில் உச்சத்தில் நட்பு வீட்டில் இருந்தால் கிடையாது. அவர் பகை வீட்டிலே நீச்சமாகி அடுத்து அசுபராகவோ பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாக இருந்தால் இப்படியெல்லாம் செய்வார். சனி பகவானுக்குரிய புஷ்பம் நீலோத்பலம். சனியினுடைய வாகனம் காக்கை. அவர் காகம் மேறும் தம்பிரான்னு காக்கை வாகனம் அவருக்கு. காகம் மேறும் தம்பிரானை காலம் முற்றும் போற்றினால் தேகம் மேறும் நோய்கள் எல்லாம் தேய்ந்தழிந்து போகுமே, சோகமான துன்பம் மாறி சொர்க்க வாழ்வு குன்றுமே, ஏகபோக இன்பம் யாவும் என்றும் வந்து வாய்க்குமே. இது ஜோதிடத்திலே ஒரு பாடல். அதையடுத்து சனி பகவானுக்குரிய நைவேத்தியம் அவருக்கு வந்து எள் சாதம். எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைக்கணும். வச்சாக்கா காக்கை தன்னுடைய வாகனத்துக்கு வச்சாங்கன்னாக்கா அவர் வந்து அதிகமான கெடுதலை கொடுக்க மாட்டார். அடுத்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணுறதா இருந்தாக்கா கோயிலுக்கு போயிட்டு எள் கலந்த சாதத்தில் நைவேத்தியம் பண்ணணும். சனியினுடைய தேவதை பிரஜாபதி, பிரத்யேக தேவதை யமன். சனியினுடைய மறுபெயர்கள் அஞ்சனன். அஞ்சனம்னா கருப்பு. ஆகவே அஞ்சனம்னா my கருப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் அஞ்சனன்னு பேர். அந்தகன்னு பேர், ஆயுள்காரன் பேர், கதிர்மகன்னு பேர். கதிர்னாக்கா சூரியன், சூரியனுடைய மகனாக இருக்கிறதுனால கதிர்மகன்னு பேர். முடவன்னு பேர், நீலன்னு பேர், தாங்கி தாங்கி நடப்பதனால மந்தன்னு பேர். ஆக இப்படியெல்லாம் பல பேர்கள் அந்த சனி பகவானுக்கு உண்டு. அந்த சனி பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள் அவருக்கு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திர நாயகன். அதாவது 9 கிரகங்கள், 3 நட்சத்திரங்கள், 9 3 27, 27 நட்சத்திரங்களில் 9 கிரகம் ஆளுது. அந்த ஒரு கிரகத்துக்கு மூன்று நட்சத்திரங்கள் அங்கே ஏவல் கோவல் பணி செய்யும். அதே போல் பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திர நாயகன் யார் என்று சொன்னால் சனி பகவான். கும்பலக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அவர் எப்படி நன்மை செய்வார், எப்படி தீமை செய்வார், எப்படி மாரகம் செய்வார் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். கும்பலக்னத்திலே பிறந்துவிட்டால் 2 7 குடையவன், 3 8 குடையவன், 6 11க்குரிய அதிபதிகள் மாரகாதிபதிகள். அந்த மாரக ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களும் மாரகாதிபதிகள். மாரகாதிபதிகளோடு சேர்ந்த கிரகங்களும் மாரகாதிபதியை தரும். மாரகாதிபதியால் பார்க்கப்படும் கிரகங்களும் மாரகத்தை தரும். இப்போது கும்பலக்னத்தை இப்போ பார்க்க போகிறோம். கும்பலக்னத்தை பார்த்தோம்னா 2க்கும் 7க்கும் அதிபதி. 2ஆம் வீடு மீனராசி குரு, 7ஆம் வீடு சிம்மராசி சூரியன். ஆகவே கும்பலக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மரணம் வருவதாக இருந்தால், அதாவது 60 வயது மரணம்னா எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு மரணம் வரப்போதே. 60 வயது கடந்தவர்கள், 70 வயது கடந்தவர்கள், 80 வயது கடந்தவர்கள், 90 வயது கடந்தவர்கள் கடைசி காலம்னு வந்துடுச்சின்னு சொன்னால் அவர்களுக்கு எந்த நேரத்திலே அந்த மரணம் வருன்றதை துல்லியமாக சொல்லலாம், ரொம்ப அருமையாக சொல்லலாம். இறந்தவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்தால் அவர்களுடைய பிறந்த ஜாதகத்தை போட்டு இவருக்கு இந்த இந்த தேதியிலிருந்து இந்த தேதிக்குள்ளாக மரணம் வந்திருக்கும் என்பதை நிச்சயமாக சொல்லலாம். ஜோதிடம் 100க்கு 100 உண்மையாக இருக்குது. இப்போ 2க்கு அதிபதி யாருன்னாக்க குரு, 7க்கு அதிபதி யாருன்னா சூரியன். ஆக குரு திசை குரு புக்தி காலத்தில் அல்லது சூரிய திசை சூரிய புக்தி காலத்தில் அவருக்கு மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரியா, குரு திசையும் போயிடுச்சு, சூரிய திசையும் போயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுறது? 3க்கும் 8க்கும் அதிபதி, 3ஆம் வீடு செவ்வாய், 8ஆம் வீடு புதன். ஆக லக்னாதிபதி சனி பகவானுக்கு செவ்வாய் பகை. அதனால் செவ்வாய் திசை செவ்வாய் புக்தியில் நிச்சயம் நடக்கும். வேறு திசையிலே செவ்வாய் புக்தி வந்தாலும் நடக்கும். அதே போல் சூரிய திசை சூரிய புக்தியிலே, புதன் திசை புதன் புக்தியிலேயும் நடக்கும். அடுத்து வேறு திசை நடக்கிற போது புதன் புக்தியில் நடக்கும். அடுத்து 6க்கும் 11க்கும் அதிபதி மாரகாதிபதி. கும்பலக்னத்துக்கு 6ஆம் வீடு கடகம், கடகராசிக்கு அதிபதி சந்திரன், 11ஆம் வீடு குரு, தனுசு ராசி குரு. ஆகவே 6க்கு அதிபதி சந்திரன், 11க்கு அதிபதி குரு. ஆக சந்திர திசை சந்திரபுக்தி காலத்தில் மரணம் வரலாம், அல்லது வேறு திசை நடக்கிற போது சந்திரபுக்தி காலத்திலே மரணம் வரலாம். அடுத்து குரு திசை குருபுக்தி காலத்திலே மரணம் வரலாம், அல்லது வேறு திசை நடக்கிற போது குருபுக்தி காலத்திலே மரணம் வரலாம். அடுத்து மாரக வீடுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 2ஆம் வீடு 7ஆம் வீடு, 3ஆம் வீடு 8ஆம் வீடு, 6ஆம் வீடு 11ஆம் வீடு. இந்த வீட்டிலே ஏதேனும் ஒரு கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் மரணம் வரலாம். அந்த மாரகாதிபதியோடு ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு கிரகம் 2 கிரகம் சேர்ந்து இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் மரணம் வரலாம். அடுத்து மாரகாதிபதி யாராவது ஒருத்தர் பார்த்தான்னு வச்சுக்க, ஒரு 3 7 10 பார்வையால் பார்ப்பார் இல்லையா? ஆக 3ஆம் வீட்டிலேயோ 7ஆம் வீட்டிலேயோ 10ஆம் வீட்டிலேயோ ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக கூட்டி கழித்து பார்த்தால் இப்போது சொன்ன இந்த 2 7 3 8 6 11 இந்த கணக்கிலே தான் அந்த மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை எப்படி நம்ம தெரிந்து கொள்வது என்று சொன்னால், உயிரோடு இருக்கிறவருடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இப்போ மரணம் வரணும்னு சொன்னால் அவர் எப்படி நம்புவார்? அவர் நம்ப முடியாது. காரணம் என்னக்கா, மரணம் வரும்போது அவர் தெரிஞ்சிக்க முடியாது. ஆகவே இது உண்மை என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஏற்கனவே இறந்து போனவருடைய ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டினால், அவருடைய தசாபுக்தியை போட்டால் அவருக்கு இந்த காலகட்டத்திலிருந்து இந்த காலகட்டத்திலிருந்து மரணம் நடந்திருக்கலாம், அல்லது இந்த தேதியிலிருந்து இந்த தேதியிலிருந்து மரணம் நடந்திருக்கலாம் என்பதை பல முறையாக குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே வந்தால் அவர் மரணமடைந்த தேதி ஜோதிடர் சொல்லக்கூடிய அந்த தேதியிலே ஒன்று தேதியாகத்தான் இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நிச்சயம் சொல்லிக் கொள்கிறேன். ஜோதிடம் என்பது 100க்கு 100 உண்மை. ஆகவே ஜோதிடம் என்பது பொய்யல்ல, ஜோதிடம் என்பது 100க்கு 100 உண்மை. ஆனால் ஜோதிடம் சொல்பவர்கள் தவறாக சொல்வதனால் சில நேரங்களிலே ஜோதிடமே பொய் என்று ஆகிவிடுகிறது. ஆகவே ஜோதிடம் என்பது 100க்கு 100 உண்மை. ஆகவே கும்ப லக்னமும் மரண யோகமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே இந்த தினத்திலே பதிவு செய்திருக்கிறேன். ஆகவே இந்த பதிவினை பார்த்து நீங்களே கூட ஒரு ஜோதிடர் மூலமாக உங்களுக்கு எந்த காலகட்டத்திலே மரணம் வரும் என்பதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் யாராவது நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் செய்ய முடியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.